உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ஆடி மாத பிறப்பும் கூட. இந்த நல்ல நாளில் நமக்கு கிரகங்களினுடைய பலன்கள் என்ன, இன்னைக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் செய்யணும், அண்ட் அதை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு அழகான கேள்வியும் இருக்குது. மேஷராசி நேயர்களுக்கு இன்று ரொம்பவுமே ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் ஏழாம் இடத்தில் இருப்பதனால இன்றைய மாலை நேரத்தில் இந்த சந்திரன் மாற்றத்தினால அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு மாலை நேரத்திற்கு மேல் சந்திராஷ்டம தினமாக அமையும். இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை இவர்கள் தவிர்க்கலாம். பெண்கள் குறிப்பாக இன்றைய நாளில் இவர்களினுடைய ஆரோக்கியத்திற்காக ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கினால் சிறப்பு. இன்று மாலை நேரத்தில் சூரிய பகவானின் மாற்றம் கடகராசிக்கு செல்வதனால் இந்த ஆடி மாத பிறப்பு இன்றைய நாளில் காலை வேளையில் செவ்வாய்க்கிழமையாக இருப்பதனால வீடு வாங்கணும், இல்லை பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை இருக்கிற வீட்டில் பிரச்சனை அப்படிங்கிறவங்களாம் இன்று வராகரை பிரார்த்தனை செய்யலாம். மேலும் இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதனால் துர்க்கையை வணங்குவது நல்லது. இன்று இந்த ஆஷாட நவராத்திரியினுடைய கடைசி நாளாகவும் அமைவதனால செவ்வாய்க்கிழமையாகவும் இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் வாராகி அம்மனையும் வழிபாடு செய்யலாம்.
ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குரு மங்கள யோகமாக அமையக்கூடிய நாளாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகளும் இன்றைய நாளில் நீங்கள் முயற்சி செய்யலாம். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் வேலை பலு இருப்பதனால் சற்று நமக்கு இந்த வேலை பலுவினால் உடல் ஆரோக்கியமோ அல்லது உடல் சோர்வோ ஏற்படலாம். உடல் ஆரோக்கிய பாதிப்புக்காக செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் வைத்தீஸ்வரனை வணங்கலாம். மேலும் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், சூரிய பகவானின் சஞ்சாரம் உங்கள் ராசியிலிருந்து இந்த சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு இன்று மாலை நேரத்தில் செல்கிறார். ஆகவே இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய முன்னேற்றங்கள் நன்றாகவே இருக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்கள், மனக்குழப்பங்கள் இது அனைத்தும் தீரும். இன்றைய நாளில் உங்களுக்கு வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கலாம். செவ்வாய்க்கிழமை தசமி திதியான இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. கடகராசி அன்பர்கள், இன்று புதன் சுக்கிரன் இந்த கிரக சேர்க்கையுடன் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவி விவகாரத்தில் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. கடகராசி அன்பர்கள், இன்று சந்திரன் நாலாம் இடத்தில் இருப்பதனால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் பூமி சுக்கிரன் சந்திரன் பரிவர்த்தனை யோகமாக அமைந்திருக்கிறது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் இந்த சந்திரன் சுக்கிரன் பரிவர்த்தனையினால் நல்ல யோகமான நாளாகவும் இருக்கும். இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இந்த ஆடி மாத பிறப்பில் சூரியன் புதன் சுக்கிரனுடன் சேரக்கூடிய இன்றைய நாளில் மகாலட்சுமியினுடைய வழிபாடும் சிறந்தது. சிம்ம ராசி நேயர்கள், மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. சூரிய பகவானின் சஞ்சாரம் இன்று பனிரெண்டாம் இடத்திற்கு வருவதனால் சிம்மராசி நேயர்களுக்கு சற்று தூக்கமின்மை இருக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரனுடன் அமர்ந்திருப்பதும் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் மூன்றாம் இடத்தில் இருப்பதும் தெய்வ காரியங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாயின் உடல் ஆரோக்கியம் இது அனைத்தும் நீங்கள் நினைத்தது போல் நிறைவேறும். தாயின் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியை தரும். இந்த மாதப்பிறப்பில் இந்த செவ்வாய்க்கிழமையில் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது சிம்மராசி அன்பர்கள். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். ராசியில் கேது மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் வேலையில் சில மாற்றங்களை கொடுக்கும். இந்த மாத பிறப்பில் லாபத்தில் வரக்கூடிய சூரியன் உங்களுக்கு வெற்றியை தருவார். பண விஷயங்கள் மற்றும் வியாபார விஷயங்களில் நினைத்தது நிறைவேறும்.
துலாம் ராசி நேயர்கள், சந்திரனின் சஞ்சாரம் துலாத்தில் இருப்பதனால் இன்று மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு துலாம் ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். பண விவகாரங்கள், கடன் பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இருந்த குழப்பங்கள் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் வெற்றியை தருவதாகவே அமையும். பல நாளாக நீங்கள் அலைச்சல் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் இதில் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இன்று நல்ல விடை கிடைக்கும். நல்ல செய்திகளும் வந்து சேரும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள், ராசிநாதன் செவ்வாய் ஏழாம் இடத்தில் குருவுடன் இருப்பது குருமங்கள யோகமாக அமைந்திருக்கிறது. புதிய திருமணம் செய்தவர்களுக்கு, தம்பதிகளுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மேலும் பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேர வழி பிறக்கும். குடும்பக்காரகனான குரு பகவான் ராசிநாதன் செவ்வாயுடன் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள், குடும்ப குழப்பங்கள் தீரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் சஞ்சாரம் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று மனதில் குழப்பங்கள் இருந்தாலும் பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. செவ்வாய்க்கிழமை மாத பிறப்பான இன்றைய நாளில் நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் இடத்தில் செவ்வாயுடன் இருப்பது சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் சின்ன சின்ன ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது அறுவை சிகிச்சை இது போன்ற விஷயங்களில் கவனமாக இருப்பது சிறப்பு. பெண்கள், குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், அவர்களினுடைய உடல் ஆரோக்கியம், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கவனமாக இருக்கலாம். இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதனால் செவ்வாய் ஹோரையில் தீபமேற்றி அங்காரகனுக்கு அர்ச்சனை செய்ய செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்கவலைகள் மற்றும் மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாகவும் இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு நன்மையை தரும். மகர ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குழப்பங்கள், பண விவகாரங்கள், கொடுக்கல் வாங்கல் இதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களும் தீரும். கும்பராசி அன்பர்கள், இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு பாக்கியத்தில் இருப்பது மனதிற்கு நிறைவை தரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் பிரிந்தவர்கள் ஒன்று சேர வழிவகுக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் தன லாபத்தை கொடுப்பார். இன்று மாலைக்குள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் பல நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயமும் மற்றும் மனக்கவலைகளும் தீரும். இன்று விநாயகருக்கு தேங்காய் மாலை சாற்றுவது நல்லது.
மீனராசி அன்பர்கள், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் சற்று மன கிளேசங்கள் ஏற்படலாம். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இந்த மன கிளேசங்களுக்கு காரணமாக இருக்கும். அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்து விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. பால் அபிஷேகம் செய்வதனால் மீனராசி நேயர்களுக்கு இன்று சந்திரனின் தோஷம் தீரும். இன்று மீனராசி அன்பர்கள் புதிய முயற்சிகளோ அல்லது முக்கிய முடிவுகளையோ தவிர்க்கலாம். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது நாளைக்கு ஒத்தி வைப்பது சிறப்பு. இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் மன நிறைவும் குடும்பத்தில் சந்தோஷமும் வரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
இன்று கும்பகோணம் பள்ளி தீ விபத்து நடந்து இருபது வருடங்கள் ஆகின்றது. ஒரே நாளில் இத்தனை குழந்தைகள் இறப்பதற்கு யாருடைய ஜாதகம் காரணம்?
இந்த மாதிரியான சம்பவங்கள் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அதை தர்க்கம் பண்ணும்போது இப்படி ஒரு மாஸ் டெத் நடந்தது ஏன் ஜோதிடர்கள் சொல்லலை அப்படின்னும் நிறையா பேர் வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து பொதுவாக பிரகத் ஜாதகம்னு சொல்லுவோம். ஒரு உலக உலகத்திற்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள். அப்போ அன்னைக்கு அந்த கும்பகோணம் இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஜென்ரலி ஒரு மாத பிறப்பு, அதுவும் அந்த ஆடி மாத பிறப்புங்கிறது அயனமே மாறுறது. உங்களுக்கு வந்து உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம். ஸோ சூரியனுடைய பாதை மாறக்கூடிய ஒன்று. அன்னைக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம், அந்த two thousand four July sixteenth ஆடி மாதம் ஒன்றாம் தேதி திருவாதிரை நட்சத்திரம். ஸோ சந்திரன் வந்து திருவாதிரையில் இருக்கார், சூரியன் வந்து இதில் இருக்கார். அண்டு செவ்வாய் அன்னைக்கு நீச்சமாக அதிலே தான் இருந்தார், புதனும் கூட இருக்கிறாரு. அப்போ அந்த பூமி, அந்த ஸ்கூல் கட்டியிருக்காங்க இல்லைங்களா, அந்த பூமி செவ்வாய் செவ்வாயினுடைய தாக்கம் அதிகம் இருக்கும். அப்போ ஒரு நெருப்பினால் அந்த இடத்துல பயம் உண்டாகும் அப்படிங்கிறது. அத்தனை குழந்தைகள் இறந்து போனாங்க இல்லைங்களா, அவங்களுடைய ஆயுள் முடியலை. அந்த ஆயுள் வந்து முடியக்கூடிய காலம் ஒரு குழந்தைக்கு எண்பது வயசு வரைக்கும் இருக்கலாம், ஒரு குழந்தைக்கு அறுபது வயசு வரைக்கும் இருக்கலாம். ஸோ அந்த ஆயுள் காலம் முடியிற வரைக்கும் அந்த குழந்தைங்க எல்லாமே இந்த பூலோகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல அலையிறதான். இது அவங்கவுங்க பெற்றோர்கள் எப்படி சாங்கியங்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஸோ இந்த ஆத்மாக்கள் நம்ம என்ன சொல்கிறோம், ஆத்ம சாந்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ஆத்ம சாந்தி எல்லாமே நம்ம பண்ண வேண்டியதான். இதில் ரொம்ப இந்த ஒம்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள் இறந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பெற்றோர்கள் எல்லாமே வந்து சில குழந்தைகள் தெய்வமாக அவங்க வீட்டுக்கே ஒரு காவல் தெய்வமாக கூட இருக்கும். இது அந்த அது சம்மந்தப்பட்டவங்கள நீங்கள் பார்த்து அவங்க அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சிருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களுடைய ஆத்மாவும் சாந்தி அடைந்து சில வீடுகளுக்கு அது குலதெய்வமாகவும் வரும் அந்த குழந்தைங்களே. அதனால் இது வந்து ஒரு இடத்துல மொத்தமாக இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது அது அவங்க ஜாதகத்துக்கான கோளாறு இல்லை.
இது அந்த இடத்திற்கு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும்போது, ஸோ அன்னைக்கு அந்த தீ விபத்தில் அத்தனை குழந்தைங்களும் இறந்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில குழந்தைங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. இதுக்கு இந்த குழந்தைங்களினுடைய வம்சத்தில் இருக்கக்கூடிய சில தெய்வ குத்தங்கள் இருக்கலாம். சில குழந்தைங்க வீட்டில் மாந்திரீகத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் அந்த குடும்பம். சில குடும்பத்தில் குலதெய்வமே கும்பிடாமல் இருந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட குடும்பங்கள், இப்படிப்பட்ட அந்த குழந்தைகளினுடைய அந்த வாரிசுகள், அந்த வம்சங்கள் வந்து பாதிக்கப்படுவதுண்டு. ஸோ இது கிரகங்கள் சார்ந்து இல்லை குழந்தைகளினுடைய ஜாதகத்தை சார்ந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்றைய தினம் அந்த நினைவு தினத்தில் அந்த ஆத்மாக்கள் எல்லாம் சாந்தி அடைந்து இறைவனடி சேரணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை நம்ம பண்ணலாம். இருபது வருஷம் ஆச்சு இன்னுமா அது அந்த ஆத்மா அலையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூறு வருஷம் இருந்தாலும் அந்த ஆத்ம சாந்தி அந்த குடும்பத்தார் செய்யலை அப்படிங்கும் பொழுது ஐநூறு வருடமாக இருந்தாலும் அந்த ஆத்மாக்கள் அலையிறது தான். அதனால் இன்னைக்கு இந்த நிகழ்வின் மூலமாக இந்த விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடச்சிது. சுபதினம் நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நம்ம பேசின இந்த விஷயம் கொஞ்சம் நமக்கு அந்த கும்பகோணம் நிகழ்வை நினச்சாலே மனசுக்கு வந்து இன்றைக்கும் அதனுடைய அந்த பயமோ இல்லை அந்த கவலையோ நம்ம எல்லாருக்குமே இருக்குது. வருங்காலத்தில் இந்த மாதிரி நடக்காமல் இருப்பதற்கும் சில ப்ரொடெக்ஷன்ஸ், அதாவது அந்த ஸ்கூலினுடைய அமைப்பு, அந்த பில்டிங் அவங்க கட்டினது, எப்போவுமே பசங்க வந்து வெளியில் ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா வெளியில் வர்றதுக்கான இது, இதெல்லாம் கண்டிப்பாக அவங்களும் ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடத்துகிறவங்களும் அதெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய ஒன்று. இதில் இந்த குழந்தைங்களோட ஜாதகமானு நம்மள்கிட்ட கிரி கேட்டார் இல்லையா, இந்த இன்ஸ்டிடியூஷன் யாரை நடத்துகிறாங்களோ அவங்களுடைய நேரம் காலம் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நேரம் சரியில்லாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா இது காலம் பூரா அவங்களுக்கு மனசில் வந்து ஒரு பெரிய ஆழமான ஒரு இதை கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். இதுக்கு மேலே இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்கணும்னு சொல்லி நவகிரகங்களை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.